Tubetamil வணக்கம். இஸ்ரேலிய படைகளுக்கு என்ன நடைபெற்றது? திடீரென காசாவில் குண்டு வீச்சு, நூறு பேர் மரணம், அதிர்ச்சி செய்தி. உக்ரைனுக்கு என்ன தவறு நடந்தது? டேனிஸ் மாடல் அழகி மீது ஆயுத தொழிற்சாலைக்காக ஒரு பில்லியன் டாலர்களை ஒதுக்க இருப்பதாக அறிவிப்பு. உலகம் முழுவதிலும் இந்த ஆண்டு பிறந்திருக்கின்றது முக்கிய ஏழு மாற்றங்களினுடைய சிறிய தொகுப்பு. இந்த மூன்று விடயங்களையும் உள்ளடக்கி மலர்கின்றது இந்த செய்தி. முதலாவது, இஸ்ரேலிய படைகள் திடீரென வீறு கொண்டு தாங்கள் இருக்கின்றோம், தங்களை மறந்துவிட வேண்டாம் என்பது போல தாக்குதலை நடத்தி இருக்கின்றன. இரண்டு இடங்களில் பயங்கரமான தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. முதலாவது, இஸ்ரேல் பாதுகாப்பான இடம், இதுவே பாதுகாப்பு வலயம் என்று கூறிய அல் மெசாபி பகுதியில் வீசிய குண்டில் எழுபத்தி மூன்று பேர் பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள். இன்னொரு இடத்தில் வெள்ளி காலை நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஏழு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். சுமார் நூறு பேர் வரை மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் பொதுமக்கள் மரணமடையவில்லை என்று இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படைப்பிரிவு கூறியிருக்கின்றது. ஆனால் இது ஹமாஸ் அமைப்பினுடைய இடங்கள் என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு போருக்காக தயாராக கூடாது என்பதற்காக இத்தகைய தாக்குதல்களை தொடர்ந்து அச்சத்தினால் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருப்பதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலானது அமைதி பேச்சுக்களை தூண்டுவதாகவும் இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வருகின்ற பொழுது இஸ்ரேலினுடைய பிரச்சனையை முதல் பிரச்சனையாக எடுக்க வேண்டும் என்பதற்கான ஒரு தாக்குதல் போலவும் இது தெரிகின்றது. பாதுகாப்பு வலயம் என்று அறிவித்து அங்கு மக்களை போக சொல்லிவிட்டு அந்த இடத்தில் தாக்குதலை நடத்தியது தவறு என்று கூறப்படுகின்றது. இதுவரை பாலஸ்தீனர்களுடைய மரண எண்ணிக்கை நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்றாக உயர்வடைந்திருக்கின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டேனிஸ் மாடல் அழகி ஒருவர் மீது உக்ரைன் ஒரு பில்லியன் டாலர்களை விளம்பரத்திற்காக ஒதுக்க இருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. இதற்கான காரணம், டென்மார்க் என்கின்ற நாடுதான் உக்ரைனுக்கு தன்னளவில் அதிகமான பணத்தை நேரடியாக வழங்கிய நாடு, ஆயுதங்களை அதிகமாக வழங்கிய நாடு, எஃப் பதினாறு என்கின்ற அதிவிலை கூடிய பத்தொன்பது போர் விமானங்களை வழங்கிய நாடாக இருக்கின்றது. எனவே டென்மார்க்கிற்கு இந்த வருமானம் கிடைக்கின்றது. இதை எதற்காக உக்ரைன் செய்கின்றது? மாடல் அழகி உக்ரைனுடைய ஆயுத தொழிற்சாலை பற்றி விளம்பரங்களை செய்ய இருக்கின்றார். இதன் மூலமாக ஆயுத தொழிற்சாலை விற்பனை அதிகரிக்க போகின்றது. உக்ரைனுடைய ஆயுத தொழிற்சாலைக்கான விற்பனை உள்நாட்டிலோ வெளிநாட்டிலோ இன்னமும் ஏற்படவில்லை. ஆனால் இந்த போரிலிருந்து கூர்ப்படைந்த உக்ரைன் மிகச்சிறந்த ஆயுதங்களை இப்பொழுது உருவாக்க தொடங்கி இருக்கின்றது. இந்த ஆயுதங்களை சர்வதேச சந்தையில் விற்பதற்கான ஒரு பயிற்சி களமாக ரஷ்யாவை உக்ரைன் பாவித்திருக்கின்றது. மேற்கு நாடுகளும் பாவித்திருக்கின்றது. உக்ரைனுடைய ஆயுத தொழிற்சாலை ஆயுதங்களை வாங்குவதற்கு முதலாவதாக டென்மார்க் உக்ரைனுக்கு உதவி செய்ய ஒதுக்குகின்ற பணத்தை உக்ரைனுடைய ஆயுத தொழிற்சாலைகளுக்காக ஒதுக்கி ஆயுதங்களை வாங்கி உக்ரைனை போர்க்களம் அனுப்பி கொண்டிருக்கின்றது. இதனால் முதலாவது வர்த்தகம் நடைபெறுகின்றது. இனிமேல் உக்ரைனுக்கு உதவி செய்கிற நாடுகள் உக்ரைனுடைய ஆயுத தொழிற்சாலைகளுக்கு உதவி செய்தால் அவர்களே ஆயுதங்களை உற்பத்தி செய்து போரை நடத்துவார்கள் என்பது புதிய போர்க்களமாக இருக்கின்றது. இன்றைய போர்கள் ஆயுத விற்பனைக்கான போர்கள் என்பதை எடுத்துரைப்பதற்கு இதைவிட வேறு சாட்சியங்கள் தேவையில்லை. டென்மார்க்கினுடைய இந்த முயற்சி வரவேற்கக்கூடியது. உக்ரைனுடைய ஆயுத உற்பத்தியும் விற்பனையும் அடுத்த ஆண்டு முப்பது பில்லியன் டாலர்களை தொடும் என்று அந்த நாட்டினுடைய பிரதமர் டெனிஸ் ஷியாம்கல் கூறுகின்றார். எனவே போரினால் அழிந்த பணத்தை உக்ரைன் ஆயுதங்களினால் மறுபடியும் எடுப்பதற்கு புதியதொரு திட்டம் ஒன்றை தீட்டி இருப்பதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜுனிக்கான திட்டம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். மாடல் அழகி என்பது வெறும் விளம்பரம் மட்டுமல்ல, தங்களுடைய நாட்டினுடைய ஆள்புலம், சுதந்திரம், போர் ஆகியவற்றை காப்பாற்றுகின்ற ஒரு முயற்சி என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இன்று உலகளவில் மாடல் அழகிகளினால் உருவாகுகின்ற பொருளாதார சுழற்சி மிகப்பெரியதாக இருப்பது கவனிக்கத்தக்கது. அமெரிக்காவிலும் பிரபல போப் பாடகி ஒருவர் வர்த்தகத்தில் சாதனை படைத்துக் கொண்டிருப்பது தெரிந்ததே. மாடல் அழகிகளை போர்க்களம் கொண்டு செல்லுகின்ற இந்த முயற்சி புதுமையானது என்று கெமிலா கொலியர் எழுதிய இந்த கட்டுரை தெரிவிக்கின்றது. இந்த ஆண்டு உலகளவில் ஏழு முக்கிய விடயங்கள் வரப்போவதாக டென்மார்க்கில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. முதலாவதாக தை மாதம் இருபதாம் தேதி அமெரிக்காவினுடைய புதிய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வருகின்றார். உலகத்தை மாற்றுவதற்கு அவர் முயற்சி எடுப்பார். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஊடகங்களில் பெரிய நாடகமாக அமையப் போகின்றது. வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி மாசி மாதம் ரஷ்யாவினுடைய படையெடுப்பு மூன்றாவது ஆண்டு காலம் ஆகின்றது. மூன்று நாளில் விடயத்தை முடிக்க வந்த ரஷ்ய படை மூன்று ஆண்டுகளாகி முடிக்க முடியவில்லை. எனவே இதை பேசி தீர்க்க வேண்டிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் என்று கருதப்படுகின்றது. மூன்றாவது, மத்திய கிழக்கு தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கின்றது. மத்திய கிழக்கில் ஓர் அமைதிக்கான சமிக்ஞைகள் எங்கும் இல்லாமல் இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகை தீயை மூட்டுமா தீயை அணைக்குமா என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பரிசோதனை ஆண்டாக இருக்கின்றது. நான்காவது, எதிர்வரும் மாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஜெர்மனியில் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இது முக்கியமான அதிகார மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜெர்மனியில் ஏற்படுகின்ற மாற்றம் ஐரோப்பாவிலும் உலகளாவிய ரீதியிலும் ஒரு சிறப்பான மாற்றமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஐந்தாவது, பிரிக்ஸ் மூலமாக வெளியேறிய பிரிட்டன் இப்பொழுது தன்னுடைய கடும்போக்கு கொள்கைகளை தளர்த்தி இருக்கின்றது. அங்கிருக்கும் தொழிற்கட்சியினுடைய முயற்சி காரணமாக முன்னர் எப்படி ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பிரிட்டன் இணைந்திருந்ததோ அதுபோல ஒரு தளர்வான போக்கை கடைபிடித்து வர்த்தகத்தை செழுமைப்படுத்தவும் இலகுபடுத்தவும் பிரிட்டன் முயற்சி எடுத்திருக்கின்றது. ஆறாவது, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் டென்மார்க்கிற்கு இடம் கிடைக்கின்றது. நிரந்தர உறுப்பினர் பதவி அல்ல, ஐந்து நிரந்தர உறுப்பினர் போக அடுத்ததாக இருக்கின்ற பத்து உறுப்பினர்களில் டென்மார்க்கும் இடம் பிடிக்கின்றது. இது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுழல் முறையில் வரும். இதனால் டென்மார்க் எந்த அதிகாரத்தையும் பாவிக்க முடியாது. ஆனால் பாதுகாப்பு சபையில் கைகளை உயர்த்த முடியும். ஏழாவது, ஐரோப்பிய ஒன்றியத்தில் முக்கிய பருவநிலை மாநாடு நடைபெறப் போகின்றது. அதில் எடுக்கப்படுகின்ற முடிவு இந்த கால் நூற்றாண்டில் இருந்து அடுத்த நூற்றாண்டு வரை உலகத்தை பாதிக்கும் முடிவாக அமையும். இந்த ஏழு விடயங்கள் மிக முக்கியமாக பேசப்பட்டிருக்கின்றன.
இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலும் முக்கியமான மாற்றங்களை நோக்கி இந்த இரண்டு நாடுகளும் நகர்ந்து கொண்டு இருக்கின்றன. ஸ்ரீலங்காவில் பல முன்னேற்றகரமான திட்டங்களை இப்போதைய அரசு முன்னெடுத்திருக்கின்றது. இந்த திட்டங்களை வெற்றிகரமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டு செல்வார்களாக இருந்தால் இந்த அரசு வெற்றி பாதையில் அடியெடுத்து வைத்துவிடும் என்பதை மறுப்பதற்கு இல்லை. எனவே துணிந்து நில், தொடர்ந்து செல், தோல்வி கிடையாது தம்பி, உள்ளதை சொல், நல்லதை செய், இறைவன் இருப்பதை நம்பி என்ற பாடல் ஆகாயத்தில் கேட்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.